வணக்கம். ஜி த்ரீ செய்திகளுடன் இணைந்திருப்பது மணிமேகலை.
வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது நிதியா முத்துக்குமார்.
திருமணமாகி ஒன்பது மாதங்கள் ஆகும் நிலையில் குடிபோதையில் பைக் ஓட்டி வந்தவர் மேம்பாலம் தடுப்புச் சுவரில் மோதி விபத்துக்கு உள்ளானார்.
இனி விரிவான செய்திகள். கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை அருகே நகர் ரயில்வே மேம்பாலத்தில் இருசக்கர வாகனத்தில் வேகமாக சென்ற ஒருவர் மேம்பாலத்தின் தடுப்பு சுவரில் மோதி தூக்கி வீசப்பட்டார்.
தலையில் பலத்த காயம் ஏற்பட்டு ரத்த வெள்ளத்தில் துடிதுடித்த நபரை அவ்வழியாக சென்ற வாகன ஓட்டிகள் உளுந்தூர்பேட்டை போலீசாருக்கு தகவல் தெரிவித்தனர்.
உடனே சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று உயிருக்கு ஆபத்தான நிலையில் இருந்த நபரை மீட்டு உளுந்தூர்பேட்டை அரசு மருத்துவமனையில் சிகிச்சை அளிக்கப்பட்டது.
பணியில் இருந்த மருத்துவர்கள் ஏற்கனவே உயிரிழந்து விட்டதாக தெரிவித்தனர். பின்னர் இறந்தவர் யார், எந்த ஊரைச் சேர்ந்தவர் என்று விசாரணை மேற்கொண்ட பொழுது,
பைக் விபத்தில் இறந்து போனவர் திருச்சி மாவட்டம் லால்குடி நடராஜபுரம் பகுதியைச் சேர்ந்த காமராஜ் மகன் கோபிநாத், வயது இருபத்தி ஏழு என்பது தெரியவந்தது.
இவருக்கு உளுந்தூர்பேட்டை அருகே அசூர் கிராமத்தில் வசிக்கும் அபி வயது இருபத்தி ஒன்று என்ற பெண்ணை கடந்த பத்து மாதத்திற்கு முன்பு திருமணம் நடந்துள்ளது. இந்த நிலையில் இறந்தவரின் மனைவி அபி தற்போது ஒன்பது மாத கர்ப்பிணியாக உள்ளதாகவும், இதனால் அபிக்கு கடந்த ஐந்து நாட்களுக்கு முன்பு வளையணி விழா நடந்துள்ளது.
இன்னும் பத்து நாட்களுக்குள் பிரசவம் ஆகிவிடும் என்று மருத்துவர்கள் தெரிவித்திருக்கின்றனர். இந்த நிலையில் கோபிநாத் குடிபோதையில் இருசக்கர வாகனத்தில் அதிவேகமாக வரும்போது நிலை தடுமாறி மோதி விபத்து ஏற்பட்டுள்ளது. உளுந்தூர்பேட்டை போலீசார் கோபிநாத் உடலை கைப்பற்றி உடற்கூறு ஆய்விற்காக கள்ளக்குறிச்சி மாவட்ட மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். பின்னர் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். திருமணமாகி ஒன்பது மாதங்கள் நிறைமாத கர்ப்பிணியாக அபி கணவனை இழந்து தவிப்பதால் உறவினர்கள் சோகத்தில் மூழ்கினர். ஜி த்ரீ செய்திகளுக்காக உளுந்தூர்பேட்டை செய்தியாளர் பி டி ஐயப்பன்.
உங்கள் ஊர் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஜி த்ரீ ஆன்லைன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.